Hi friends, welcome to our channel.
hi.
இன்னைக்கு நாங்க பொங்கல் ஷாப்பிங் தான் கிளம்பிட்டோம். எங்க பொங்கல் ஷாப்பிங் தான் கிளம்பிட்டோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடையில வந்து சக்கரை கொடுத்தாங்க, ஆனால் மண்டவெல்லம் கொடுக்கல. அதை போய் வாங்கிட்டு வரலான்னு தான் போறோம். அந்த மூவாயிரம் ரூபாயில தான் வாங்க போறோம்.
ஆமா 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 அந்த மூவாயிரம் ரூபாயில தான் வாங்க போறோம்.
பார்த்துக்கோங்க.
நாங்க கையில காசு வச்சுட்டு ஷாப்பிங் போகவே கிடையாது. ஏன்னா நமக்கு அரசு கொடுத்தது வந்து நம்ம வீட்டுல பொங்கலுக்காக வாங்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க போலாம். போதும், அதை சீவிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இருக்க குறை முடியும் போயிடும்.
எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு முடி இருந்துச்சு, இப்பதான் கம்மியாயிருச்சு. ஏன்னா குழந்தை இப்ப குழந்தைகளை பெற்றெடுத்தனால ஒரு தாய்க்கு தான் அந்த வேதனை தெரியும். எல்லாத்தையும் கேக்குதா நீ?
அந்த வேதனை இருக்கே, அந்த வேதனை.
ஆஹ் அப்படித்தான் இருக்கும்.
ம்
எங்க கிளம்பியாச்சா?
ம் போகலாம்.
பாய்.
பாய். வாங்க போகலாம்.
போயிட்டு வந்து என்னென்ன வாங்கணும்னு
நாங்கள் கிளம்பி போகும்போதே வந்து வானம் மேகமூட்டத்துடன் தான் காணப்பட்டுச்சு. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் மலை சாரல் விழுந்துச்சு. அங்கே இருக்க பேங்க்குக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. கரெக்டாக பேங்க்குக்கு போயிட்டு வெளியில் வரும்போது பயங்கர மழை, ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டோம். பழனியில் பயங்கர மழையாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பழனியில் இருக்க பெரிய கடைகளில் பார்வதி டெக்ஸ்டைல்ஸும் ஒன்று. நாங்கள் எப்போவுமே பார்வதியில் தான் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவோம். எங்களுக்கு ரொம்ப அங்கே இன்றைக்கி வந்து ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. இவர் வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. திரும்பி திரும்பி பார்க்குறேன், சுற்றி முற்றி பார்க்குறேன், இவரை காணோம். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார். கூட இவர் இருந்தால் வம்பிழுத்துட்டு பேசிட்டு சிரிச்சிட்டு அப்படியே இருப்பேன். பக்கத்தில் யாரும் இல்லைன்னா தைரியமே இருக்காது. அப்படியே அமைதியாக ரொம்ப அப்படியே அமைதியாக இருப்பேன். அங்கே என்ட்ரன்ஸ்லேயே வந்து சாரீ செக்ஷன் தான் இருக்கும். அது வந்து நான் சாரீஸ் இப்போ வந்து அதிகமாக வேர் பண்ணுறதில்ல, எப்போயாவது ஃபங்க்ஷனுக்கு தான் வேர் பண்ணுறதுனால சாரீ செக்ஷன் பக்கம் போகிறதில்ல. எங்கள் அக்காவுக்காக எடுத்து கொடுப்பேன். இப்போ அக்கா ஊரில் இருக்கிறதுனால அவங்களுக்கு எடுக்கிறது இல்லையா, அதனால் சாரீஸ் எடுக்கிறது இல்லை. என்னோடய அத்தையுமே வந்து அடிக்கடி எடுக்க வேணாம் பாப்பா, சாரீஸ் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால சாரீ வந்து எடுக்கிறதே கிடையாது. அப்படி அங்கே சும்மா எல்லாம் வாங்குறவங்களெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு உள்ளே போக ஆரம்பிச்சாச்சு. இங்கே திரும்பி பார்க்கறதுக்குள்ளே நம்ம தலையை ஆளக்கானா, எங்கடா போனாருன்னு சொல்லி தேடி பார்த்தேன்னா அவர் டீ டிஷர்ட் செக்ஷனில் தான் நின்றுட்டு இருந்தார். ஏன்னா அவர் டிஷர்ட் தான் போடுவார் அதிகமாகவே. அவருக்கு ஷர்ட் போடுறது அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க. ஒரு டிஷர்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கெல்லாம் இருந்துச்சு. சைஸ் பத்தாதனால தலை அங்கிட்டிருந்து இங்கிட்டு ரிட்டன் வந்துட்டார். நல்லா இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா அங்கே விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே திரும்பி நடந்து போயிடலான்னு பார்த்தோம். சரி லிஃப்ட்டு சும்மா தானே போகுது அப்படின்னு செகண்ட் டைம் வரும்போது அப்படியே ஏறி மேலே போயாச்சு. ஷர்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
இது நானூற்றி அறுபது.
நல்லா இருக்குல்ல?
ம். உங்க கடையில் என்னன்னு போய் பாருங்க.
நைட்டிஸ் எல்லாமே ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங்காக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. கிளாத்துமே நல்லா இருந்துச்சு. Cotton nighties. அதுக்கப்புறமா கிட்ஸ் வேர் சொல்லவே வேணாம். குழந்தைங்களுக்கு சூப்பர் சூப்பராக விதவிதமாக இருக்குது.
ஆரம்பிங்க.
இந்த செக்ஷன் வந்து கேர்ள்ஸோடது. ஸ்கர்ட்டு, டெய்லி வேர் பேண்ட்டு, த்ரீ ஃபோர்த் பேண்ட்டு இந்த மாதிரி வந்து நிறையா இருந்துச்சு. கிட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் பாப்பாங்களுக்கு இங்கேருந்து தான் நாங்கள் சூஸ் பண்ணி வாங்குவோம்.
ஏங்க இந்த மாதிரி தான் பேண்ட்டு கேட்டுச்சு பாப்பா.
என்னோட பாப்பாங்களுக்கு ட்ரெடிஷ்னல் இந்த நெட்டு
எவ்வளோ?
பாரு அதுல.
இந்த ஒர்க் வச்சதெல்லாம் போடவே மாட்டாங்க.
சைஸ் என்னடா?
ம் ஆ
இந்த மாதிரி வீட்டுக்கும் போட்டுப்பாங்க, வெளியிலையும் போட்டுப்பாங்க. அந்த மாதிரி வந்து
கேள் பாருங்க. இது எவ்வளோங்க?
பாப்பா இந்த பேண்ட்டு இந்த சைஸ்ல பெருசு இருக்கா?
நிறையா வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு இந்த மாதிரி பேண்ட் பேண்ட்டு தான் பிடிக்கும்.
எக்ஸலு கேட்குறீங்களா?
இதுல ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இதுலயே வாங்கக்கா.
ஆ எக்ஸல் வாங்குவேன்.
எக்ஸ்எல்ங்களா?
ஆ
ரெண்டுமே அங்கதான் இருக்கு. அங்க நம்ம இது வைப்போம்ல, ஆமா, அட்டண்டன்ஸ் வைக்கிற இடத்துல இருக்கு. அதுல எக்ஸ்எல் வேணுங்களா?
ம்
இந்தாங்கக்கா எக்ஸ்எல். ப்ளைன் வேணுமா, பிரிண்டட் மாதிரி வேணுமாங்கக்கா?
ப்ளைனாகவே போதும்.
ப்ளைனாகவே கொடுத்துருங்க.
பிரிண்டடா?
பிரிண்டட் வேணாம், ப்ளைனாகவே இருந்தால் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
இந்த இதெல்லாம் பிரிண்டட்.
ம்
அப்படியே அங்கே பார்த்துட்டு சுடிதார் செக்ஷன் வந்தாச்சு. சுடிதார்லாம் ஏற்கனவே நிறையா இருக்குங்க. ஏற்கனவே பாப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு வந்த ட்ரெஸ் எல்லாம் நிறையா இருக்கனால பாப்பாங்களுக்கு எது வாங்கலை. சும்மா வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு வீடியோ எடுத்தாச்சு. லாஸ்ட்டாக தேர்ட் ஃப்ளோர் போயாச்சு. அங்கே வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்கும். குழந்தைங்களுக்கு தேவையானது ஸ்டேஷ்னரி எல்லாமே இருக்கும். எப்போவுமே பாப்பாங்களோட ஃபேவரெட்டு ஸ்பாட்னா இதுதான். இந்த ஃப்ளோரில் நமக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அப்புறம் நம்ம பக்கத்து வீட்டுக்கார அக்கா இருக்காங்க. அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதனால இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே இங்கே ஜாலியாக இருப்பாங்க, ஜாலியாக பேசுவாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்கே பாரு.
நம்ம தலை வந்து வாட்சையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தார். சரி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ சரி போயிடலாமா?
இல்லை எனக்கு வேணாம், சும்மா தான் சொன்னேன் அப்படின்னாரு. அப்புறம் நாங்கள் வந்து செப்பலுக்கு வந்து
ஸ்கூல் ஷூ இந்த வெல்க்ரோவில் வந்து
ஆ
வாங்கிறதுக்காக போகல. அங்கே நம்ம ஃப்ரெண்டோட அக்கா இருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்கு தான் போனோம். பேர் ராஜலட்சுமி. அவங்க பேசுவாங்க பாருங்க. ஏற்கனவே பாப்பா அவங்களுக்கு ஸ்கூல் ஷூ வந்து பிஞ்சு போச்சு அக்கான்னு சொல்லியிருந்தோம் ஆடியோவில் சொல்லி, இல்லைப்பா ஜூனியர்ஸ்க்கு அவ்வளோதான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
வீடு
அதனால நல்லா பேசிட்டு வந்தாங்க.
சரிங்க. ஹாய் சொல்லுங்கக்கா. ஆ எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஐயோ, எனக்கு அது வராதே வாயிலா. எல்லாரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பரவாயில்ல. ஆ ஆ, பார்வதிக்கு வந்தீங்கன்னா செப்பல் செக்ஷனில் இந்த அக்கா இருப்பாங்க.
வராது.
எல்லாருமே வந்து இங்கே வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுறேன். பேர் சொல்லிடுங்க.
பேர் ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி அக்கா. தம்பி சரி எல்லாத்தையும் வந்து உங்ககிட்ட வாங்க சொல்கிறேன். ஆ சரி. நாங்கள் பழனி தான், அவங்க ஏரியா தான். சரி. YouTube channel, ஆ Insta YouTube channel ரெண்டுமே இருக்குது. ஹாய் சொல்லுங்க. ஆ உங்கள் பேர்? சரி அதுக்கு பேசிட்டாங்க, நீங்கள் பேசுங்க. சரி போட்டு விட்டுறோம். ஆ எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க நம்ம சேனலை. சொல்லிடுறேன்க்கா. கலையரசிக்கா மங்களகரமாக மஞ்சள்ல இருக்காங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ thanks தம்பி, thanks thanks.
எல்லார் கூடயும் நல்லா பேசிட்டு அப்படியே எல்லாம் தேவையானது வாங்கிட்டு அப்படியே கீழே இறங்கி வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா, நம்ம வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த அக்காவும் நம்மளோட ஃப்ரெண்டு தான்.
சாப்பிடணும். ஏன் டீ வைக்க மாட்டேங்கிறீங்க?
டீல வீட்டுல
சரி. ஆ ஆமாம், எடுத்துட்டோம். பேர் சொல்லுங்க.
என் பேர் சக்தி.
ஆ, YouTube channel.
எதுல போற நீ? எதுக்கு இது? ஓ, நான் இது பண்றீங்களா?
ஆமாங்க்கா, வரும் இனிமே.
எனக்கெல்லாம் வரமாட்டேங்குது. நானா
ஆ, அண்ணா ஹாய் சொல்லுங்கண்ணா.
என்ன வேணும்?
இந்த அக்கா கடையில் டீ கேட்டோம், டீ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உடனே ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு பேக்கரிக்கு வந்து டீ குடிச்சிட்டு, இந்த மழைக்கு பயங்கர மழைங்க, இந்த மழைக்கு இதமாக சமோசாவும் டீயும் குடிச்சாச்சு. அவ்வளோதான், பாய்.